ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே விஷயம் ஹாப்பி நியூ இயர். போன வருஷத்தில் நம்ம பட்ட கஷ்டங்கள், சில பேரை இழந்திருப்போம், சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், கெட்ட விஷயங்களும் நடந்திருக்கும். அதெல்லாம் மனசுலேருந்து எடுத்துகிட்டு புதிய விஷயங்களை மனசுக்குள்ளே போட்டு புகுத்திக்கங்க. இந்த வருஷத்தை வந்து நீங்கள் நல்லா செலிப்ரேட் பண்ணுறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். இந்த ஸ்டோரி வந்து எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, மதுரை மாவட்டம் இருக்கிறதுல அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் தான். இந்த பையன் வந்து லாரி டிரைவர். அதாவது டெய்லி காலையில் ஒரு 6 o'clock 6 மணிக்கு கிளம்பி போயிட்டு நைட்டு வந்து ஒரு 10 மணிக்கு வீட்டுக்கு வர்ற மாதிரி இவர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஒரு நாள் இவர் வேலைக்கு போயிட்டு வரும்போது ரொம்ப லேட் ஆகிடுச்சு. மழைக்காலம் வேறு, மழையும் நல்லா சோன்னு பேஞ்சிட்ருக்கிறது. அப்போ அந்த மழை வந்து அதிகமாக இருக்கிறனால இந்த அண்ணன் அங்கே பஸ்ஸு கிடைக்காம வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேலே பஸ்ஸும் வந்துடுச்சு. பஸ்ஸில் ஏறி வந்து இவங்க ஊர் பஸ் ஸ்டாண்டில் இறங்குறான். இறங்கும்போது அங்கே வந்து ஒரு பொண்ணு நிற்கிது. மழையும் அதிகமாக விழறனால இவன் வந்து சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு அந்த பஸ் ஸ்டாப்லேயே நிற்கிறான். அப்போ அந்த பொண்ணை வந்து பார்க்குறான். பார்க்கும்போது அந்த பொண்ணு வந்து இவனை பார்த்து ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணுது, அதாவது சிரிக்குது. சிரிக்கும் போது இவன் வந்து ஏதோ சிரித்தா நம்மளும் சிரிக்கணுமே அப்படின்ட்டு இவனும் அப்படின்னு சிரிச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் எங்கக்கா இங்கே நிற்கிறீங்க, ரொம்ப லேட் ஆகிடுச்சு வேறு, எங்கே போகணும் அப்படின்னு கேட்கும். நான் பக்கத்து ஊர் தான் தம்பி அப்படின்ட்டுருக்காங்க. ஓ அப்படிங்களா அப்படின்னு கேட்டிருக்கான். அப்போ நீங்கள் எந்த ஊருன்னு கேட்கும். நான் இந்த ஊர் தான்க்கா, என் வீட்டுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் நடந்து போகணும் அவ்வளோதான் அப்படின்னு இவன் சொல்லியிருக்கிறான். இதுக்கு முன்னாடி நான் உங்களை இங்கே பார்த்தது இல்லைக்கா, அதனால தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். அதுக்கு அவங்க வந்து அதனால் என்ன அப்படின்ட்டு சிரிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே மழை ரொம்ப அதிகமாக இருந்தனால ஒரு மாதிரி ரெண்டு பேருமே பக்கமாக பேசிகிட்டே பக்கமாக வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கள அறியாமல் அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் ஏற்படுது, அதாவது காதல் மலர்கிறது. அந்த காதல் வந்து உடனே பார்த்து உடனே பேசி உடனே லவ்வில் இறங்கி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கணவன் மனைவியாக இருக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு உறவில் இருக்கிறாங்க. இருந்ததுக்கப்புறம் அவன் சொல்கிறான், உன்னை வந்து நான் லவ் பண்ணுறேன் இந்த செகண்ட்லேருந்து, இதுக்கப்புறம் நான் உன்னை தான் கல்யாணம் பண்ணுவேன், டெய்லி 11 மணிக்கு நான் இந்த இடத்துக்கு வரேன், நீ வந்து என்னை பார்க்குறதுக்காக இந்த இடத்துக்கு வந்துரு, கொஞ்ச நாள் போனதுக்கப்புறம் நான் வீட்டில் சொல்லி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு அருண். இந்த பொண்ணும் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு இவரும் நடந்து போகிறாரு, அவளும் நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஸ்டெப் வச்சுட்டு அருண் போகிறதையும் நின்று பார்க்குறாங்க. அப்போல்லாம் அருணுக்கு வந்து டவுட் வரல. ஒரு கட்டத்துக்கு மேலே டெய்லியும் நைட்டு 11 மணிக்கு போயிட்டு அந்த பொண்ணை பார்க்குறது, மீட் பண்ணுறது, அந்த உறவில் இருக்கிறது, அந்த மாதிரிமா இருந்திருக்கிறாங்க. ஒரு 3 மாதம் போயிருக்கு. போனதுக்கப்புறம் அருணுக்கு வந்து ஒரு மாதிரி உடம்பு முடியலை. அதாவது அருணுக்கு வந்து உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரியும் ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணியிருக்காரு. உடம்புல வந்து தெம்பே இல்லாத மாதிரி, தன்னோட செயல்களை தானே செய்ய முடியாமல், கட்டிலேருந்து கூட கீழே இறங்கி ரெஸ்ட் ரூம் கூட நடக்க முடியாத அளவுக்கு அருண் ரொம்ப வீக் ஆகிட்டு இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னோட காதலியுமே போய் பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சோர்வாக இருந்திருக்காரு.
அதுக்கப்புறம் 11 மணி ஆனாலுமேவும் அந்த நினைவுகள் இருக்குது, தன்னோட காதலியை போய் பார்ப்போமே, இந்த இடத்துல பேசணுமே அப்படின்னு. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காளோ அந்த மாதிரிலாம் நினைவுகள் இருக்குது. ஆனால் அவரால் எழுந்து போய் தன்னோட காதலியை அந்த பஸ் ஸ்டாப்பில் மீட் பண்ண முடியலை. அப்புறம் பார்த்தா நைட்டு 11 மணி ஆகுது. அப்போ 11 மணிக்கு ஒரு கொலுசு சவுண்டு, நல்லா ஒரு பொண்ணு சேரீ கட்டி மல்லிப்பூ வச்சு அவங்க வீட்டுக்குள்ளார நடந்து வர்றது வந்து நேராக அருணோட ரூம்குள்ளே நுழையுது. அதை வந்து ஹாலில் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே படுத்துருக்குறாங்க. அருணோட அப்பா அம்மா. அவங்க அம்மா எழுந்து பார்த்துட்றாங்க, என்ன சத்தம் இது அப்படின்னு. அந்த பொண்ணு பார்த்தா நேராக போயிட்டு அருணோட ரூம்குள்ளே தான் நுழையுது. அது வரையிலும் அவங்க அம்மா பார்த்துட்டு, சே என்ன இது இப்படி இருக்குது. அந்த பொண்ணு ரூம்குள்ளே போன உடனே அருணும் அந்த பொண்ணும் பேசிக்கிற மாதிரி ஒரு மாதிரி கிசு கிசுன்னு பேசிக்குவாங்களா, அந்த மாதிரி சவுண்டு கேட்டிருக்கு. உடனே அவங்க அம்மா வந்துட்டு, நம்மளோட பிரம்மையா இல்லை நிஜம்தானா, கதவு பூட்டி இருக்குது, இந்த பொண்ணு எங்கேருந்து உள்ளார வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாக்கே ஒரு மாதிரி யோசனை. அன்றைய நாள் அவங்க அம்மாவுக்கு அப்படியே அந்த இரவு முடியுது. ஏன்னா அவங்க வந்து அதுக்கப்புறம் தூக்கமே வரல, இந்த பொண்ணு எப்படி உள்ளே வந்தது அப்படின்னு. அப்புறம் மறுநாள் காலையில் அருணோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அருணோட அப்பா வந்து இது வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஏன்னா ஏதாவது ஒன்று பார்த்துருப்ப, கனவு எதுக்குன்றப்ப போடி அப்படின்ட்டு அவங்க அப்பா அசால்ட்டாக விட்டுட்டாரு. அன்றைய நாளும் அதோட முடியுது. திரும்ப இரவு வருது. நைட்டு 11 மணிக்கு கரெக்டாக அந்த பொண்ணு அந்த டோரை ஓப்பன் பண்ணி, ஓப்பன் பண்ணலை, டோர் உள்ளார அந்த ஆவிலாம் புகுருமே அந்த மாதிரி பூந்து உள்ளார வருது. அப்போ அவங்க அம்மா வந்து அவங்க அப்பாவை எழுப்புறாங்க. நான் சொல்லும் போது நீங்கள் நம்பலை, இப்போ பாருங்கள் அந்த பொண்ணு நேராக அருணோட ரூம்குள்ளே தான் போவா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க அவங்க அப்பா கிட்ட. அந்த பொண்ணும் பார்த்தா ஸ்ட்ரைட்டாக அருணோட ரூம்குள்ளே தான் போகுது. அந்த பொண்ணு போய் ஒரு 2-3 செகண்ட்லேயும் அருண் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி சவுண்டு கேட்குது. அப்போ அருணோட அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வேகமாக போயிட்டு கதவை ஓப்பன் பண்ணாமல் அருண் அருண் டேய் அப்படின்னு கூப்பிடுறாரு. அருண் வந்து உள்ளேருந்து எந்த பதிலும் வரல. ஒரு கட்டத்துக்கு மேலே கதவை டபால்னு ஓப்பன் பண்ணிடுறாரு. ஓப்பன் பண்ணி பார்த்தா அருண் வந்துட்டு ஒரு பொண்ணோட வந்து உடலுறவு கொள்ளும் போது எந்த பொசிஷனில் இருப்பாங்களோ அந்த மாதிரி இருக்க, உடம்புல ட்ரெஸ்ஸே இல்லாமல். என்னடா பண்ணிகிட்ருக்கிற அப்படின்னு கேட்கும்போது அருண் வந்து நான் எதுவும் பண்ணலையேங்கப்பா ஏங்கப்பா அப்படின் போது என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு கோவமாக அருணை வந்து பேசுகிறாரு அவங்க அப்பா. டக்குன்னு அவருக்கு சுயநினைவு வந்திருக்கு. வந்ததுக்கப்புறம் பெட்ஷீட்டை இழுத்து போத்தி, ஐயோ எனக்கு என்ன நடந்ததுன்னு தெரிலங்கப்பா, நீங்கள் எப்போ வந்தீங்க, எனக்கு என்னாச்சு, நான் ஏன் இப்போ ட்ரெஸ் இல்லாமல் இருக்கேன், நான் படுக்கக்குள்ளே கையில் வச்சுட்டு உடுத்திட்டு தான் நான் படுத்தேன் அப்படின்னு சொல்லி அருண் ஓன்னு அழுகுறான் அவங்க அம்மாவை பிடிச்சிட்டு. உடனே அவங்க அம்மா வந்துட்டு ஒன்றும் இல்லை சாமி, ஒன்றும் இல்லை சாமி, பயப்படாத பயப்படாத, காலைல பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க அம்மா அவனை ஆறுதல் படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் அன்றைய இரவு வந்து அருணோட அப்பா வந்து அருண் கூட தான் படுத்து தூங்குறாங்க. அதுக்கப்புறம் அன்றைய இரவு அதோட முடியுது. பகலும் வருது. வந்ததுக்கப்புறம் அருணோட அப்பாவுக்கு மனசு கேட்கல. அவங்க அம்மா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாங்க, பையன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருந்தான், ஏதாவது பயந்த கோளாறாக இருக்குமா, இல்லை மோகினி பிரச்சனையாக இருக்குமா, நம்ம இதை என்னென்னு பார்க்கணும், இல்லைன்னா பிள்ளைய இழந்துருவோம், ஏற்கனவே அவன் ரொம்ப வீக் ஆகிட்டான், நான் கூட அவனுக்கு வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்கும் மெடிக்கல் ரீதியான்னு நினச்சேன், ஆனால் அவன் பயந்த கோளாறாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. உடனே அவங்க அம்மாவுக்கு அதுதான் சரின்னு பட்டிருக்கு. உடனே அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அருணோட அத்தைக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது அருணோட அப்பாவோட அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அருண் இந்த மாதிரி இருக்கான், ரொம்ப முடியலை அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே அழுது மனசுடஞ்சு பேசுகிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, நைட்டு 11 மணி ஆனால் இந்த பொண்ணு அங்கேருந்து டோர் ஓப்பன் பண்ணாமலே வருது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க.
நேராக வந்து அருண் ரூமுக்குள்ளே தான் போகுது. அதுக்கப்புறம் தான் அவன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அண்ணி அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்லி அழுகுறாங்க. அப்போ வந்து அருணோட அத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி நான் சொல்கிற ஒரு மாந்திரிகவாதி இருக்கார், அவர்கிட்ட நம்ம போய் பார்க்கலாம். ஆனால் நம்ம வந்து கேரளாவுக்கு போகணும், கேரளாவில் தான் அவர் இருக்கார், இவனை எப்படியாவது கேரளாவுக்கு அழைச்சிட்டு போகணுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அருணோட அம்மா வந்து சரி நான் எங்கள் வீட்டில் இப்போ அவர்கிட்ட பேசுகிறேன், பேசிட்டு சொல்கிறேங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட பேசுகிறாங்க. அவங்க அப்பா உடனே வண்டி ஏற்பாடு பண்ணி அவங்க அத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு அவங்க அப்பா, அருணோட அம்மா, அருண், அருணோட அத்தை, அருணோட மாமா இவங்க எல்லாருமே கேரளாவுக்கு போகிறாங்க. கேரளாவுக்கு போய் சோட்டானிக்கரை பகவதி அம்மன் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் வாசலில் நுழையும் போதே அவங்க அங்கே உள்ள பூசாரிகள்னு சொல்லுவாங்க, அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரில, பட் நம்ம ஊரில் பூசாரின்னு தானே சொல்லுவோம். பூசாரிகள்லாம் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை கையசைக்கிறாங்க. பேய் ஓட்டுறதுல வந்து பேயை வந்து ஒரு உடல்ல இருந்து பிரிக்கிறதுல வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன் வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். அப்போ இவங்களை கையசைக்கிறாங்க. இவங்களும் கிட்ட போகிறாங்க. கிட்ட போனோடனே அருண் வந்து மண்டியிட்டுறான். மண்டியிட்டு முட்டி போட்டு தலையை குனிஞ்சிட்டு இருக்கான். உடனே அவங்க அம்மா அப்பாலாம் திகைச்சு போயிட்டாங்க, என்ன பையன் இப்படி பண்ணுறான் அப்படின்னு. அப்போ ஏதோ ஒன்று அவனோட உடம்புல இருந்திருக்கு அப்படின்னு. அப்போ யார் நீ அப்படின்னு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவில் பூசாரி வந்து அவங்க கேட்குறாங்க, ஒரு சின்ன ரிச்சுவல் மாதிரி பண்ணி கேட்கும்போது அப்போ தான் அருணோட வாயிலிருந்தே சொல்லுது, தன் அருணோட உடம்புல இருந்தே அந்த பொண்ணு பேசுது. அதாவது நான் வந்து அருணோட ஊர் பஸ் ஸ்டாப்புக்கு பேக்கில் வந்து இருக்கிற பொண்ணு, பேக்கில்னா பஸ் ஸ்டாப்புக்கு பின்புறத்தில் வந்து அந்த பொண்ணு தங்கியிருந்துதான். அந்த பொண்ணு வந்து அதே ஊர் இல்லாமல் பக்கத்து ஊர் தான். பக்கத்து ஊர்லேருந்து இந்த ஏரியாவில் உள்ள பசங்கள் கூட தவறான தொடர்புகளுக்காக அந்த பொண்ணு இந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்புறத்தில் வந்து பேசிட்டு போகிறது, அவங்களோட உடலுறவுகள் வச்சுக்கிறது, உடலுறவுக்கு பின்பு அமௌண்ட்டு வாங்குறது, இந்த மாதிரி தொழில் மாதிரி பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பொண்ணோட வீட்டில் தெரிஞ்சிருக்கு, பொண்ணு கூட பிறந்த ஒரு அண்ணன் இருக்கான். அவன் என்ன நினச்சிருக்கான் அப்படின்னா, இவ இப்படி பண்ணுற தொழில் பண்ணுறது வந்து நம்ம பேர் கெடுது, அசிங்கமாக இருக்குது, அவளை வீட்டுக்கு வர சொல்லி அன்பாக பேசி அவங்க அண்ணன் ஆறுதல் படுத்துகிற மாதிரி நல்லா பேசியிருந்திருக்கான். பேசிட்டு அன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்புலாம் வச்சுருக்குறாங்க. வச்சு அதில் விஷத்தை கலந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த பொண்ணு அதை சாப்பிட்டதுக்கப்புறமும் அந்த நைட்டில் கிளம்பி அந்த தொழிலுக்கு போயிருக்கு. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்புறத்தில் தான் அந்த கஸ்டமர்லாம் அவங்க போய் மீட் பண்ணுவாங்களாம். அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்புறத்துலேயேவும் அவங்க ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்க அப்படியே ஒரு மாதிரி வாயில் நொர நொறையாக வந்து அந்த இடத்துல அவங்க இறந்து போயிட்டாங்க. இறந்து போனதுக்கப்புறம் கூட இருந்தவன் வந்து பயந்துட்டு ஓடிட்டான். ஏன்னா அவன் வந்து சொல்ல முடியாதுல்ல, இவங்க வந்து தப்பான ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கிறாங்க, இவன் போய் வெளியில் சொன்னான் அப்படின்னா இவனோட பேர் கெட்டு போயிடும் அப்படின்றனால அவன் ஓடி போயிட்டான் அந்த பாடியை பார்க்கவும். அதுக்கப்புறமா அந்த அக்கா இறந்தும் அந்த பாடி அங்கேயே கிடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் 4 நாள் கிட்ட அந்த பாடி அங்கேயே தான் கிடந்திருக்கு. மக்கள் வந்து அந்த பஸ் ஸ்டாப்புக்கு வராங்க, போகிறாங்க, வைக்கிறாங்க. பட் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின் சைடு வந்து இந்த பாடி கிடக்கிறது யாருக்குமே தெரில. ஒரு கட்டத்துக்கு மேலே ஸ்மெல் வந்திருக்கு, பாடி ஸ்மெல் வந்திருக்கு. வந்ததுக்கப்புறம் இங்கே தான் ஏதோ ஸ்மெல் வருது அப்படி சொல்லிட்டு மக்கள்லாம் அந்த பஸ் ஸ்டாப்புக்கு பின்புறத்தில் போய் பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த அக்கா இறந்து போய் கிடக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களுக்கு மேலேயே இருக்குமா அந்த பாடி.
இறந்து போயிட்டு. அதுக்கப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லி, அதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி, அதுக்கப்புறம் இன்னாரோட வீட்டு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அந்த பாடியை ஒப்படைச்சி, அதுக்கப்புறம் அவங்களுக்கான ஈமச்சடங்கெல்லாம் முடிச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து தனியாக, அதாவது நைட்டு வந்து தனியாக ஒரு 10-11 மணிக்கிட்ட பசங்க யாருன்னா தனியாக வந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணி மல்லிகைப்பூலாம் வச்சு மேக்கப்லாம் பண்ணி தன்னை வந்து அழகாக காமிச்சிக்கிறது, அவங்கக்கிட்ட போயிட்டு உடலுறவு கொள்வது, இதுதான் இந்த அக்காவோட ஒரு நோக்கமாக இருந்திருக்கு. இறந்ததுக்கப்புறமும் வந்து இவங்க வந்து அந்த பையனோடன்னு கிடையாது, அந்த ஊரில் இருக்கிற பசங்க யாருன்னா லேட்டாக வந்தாங்க அப்படின்னா லிஃப்ட் கேட்குற மாதிரி, இல்லைன்னா தனியாக நிற்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மனசை வந்து கொஞ்சம் சிதைச்சி விட்டு அவங்க கூட தப்பான உறவில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா வந்து அருணோட வாயிலிருந்து சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலேவும் சின்ன ரிச்சுவல் பண்ணாங்கல்ல, அந்த ரிச்சுவலில் வந்து சத்திய வாக்கு வாங்குறாங்க. இதுக்கப்புறம் வந்து இந்த பையனோட உடம்புல நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, நான் வரமாட்டேன், ஆனால் இவன் நைட்டு 11 மணிக்கு என்னை பார்க்குறதுக்கு அந்த பஸ் ஸ்டாப்புக்கு அவன் வரணும், அவன் வரல அப்படின்னா நான் அவனை தேடி வீட்டுக்கு வருவேன், இதுக்கு முன்னே நான் எப்படி வந்தனோ அதே போல் தான் நான் வீட்டுக்கு வருவேன், அவன் வந்து என்னை பார்த்தான் அப்படின்னா அவனோட உடம்புக்கு எந்த பாதிப்பும் இல்லை, ஆனால் நான் அவனோட வீட்டுக்கு வந்து பார்த்தேன் அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பாக பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோவிலில் வந்து எகுத்து பேசுது. திமிரா பேசவும் அவருக்கு வந்து என்ன கோவம் வந்ததோ தெரில, அதை பிடிச்சி அடி அடின்னு அடிச்சிருக்காங்க அருணோட உடம்புல இருக்க ஆன்மாவை. அடித்ததுக்கப்புறமும் சொல்லுது, எனக்கு அருண் வேணும், அருண் இல்லாமல் நான் போகமாட்டேன், அவனை கூட்டிகிட்டு தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லி அந்த ஆன்மா சொல்லுது. அதுக்கு சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலில் சொல்கிறாங்க, உனக்கு நாங்கள் பேசினா சரி வராது, அந்த அம்மனே, அதாவது சோட்டானிக்கரை பகவதி அம்மனே வந்து உன்கிட்ட பேசுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த ஆன்மா வந்து பயந்துருச்சு. பயந்துட்டு சரி நான் இனிமேல் அருணை வந்து எந்த தொந்தரவும் பண்ண மாட்டேன், இதுக்கப்புறம் அந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து நான் யாருக்கும் யார்கிட்டையும் தொந்தரவுன்னு போய் நிற்கவும் மாட்டேன், என்னோடய ஆன்மா வந்து மோட்சத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இந்த பூஜை அதுக்கான பூஜை தான், இதுக்கப்புறம் நீ யாரையும் தொந்தரவும் பண்ணவும் முடியாது, நீ வந்து சொர்க்கலோகத்துக்கு போயிடுவ அப்படின்னு சொல்லி அந்த பூசாரி சொல்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஆன்மாவும் சரின்னு சொல்லி சத்திய வாக்கு கொடுத்துட்டு அருணோட உடம்புலேருந்து பிரிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அருணோட அம்மாவும் சரி அப்பாவும் சரி அருணை கூட்டிகிட்டு ஊருக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் இப்போ வரையிலும் அருண் வந்து ரெக்கவர் ஆகிட்டார், சரியாக தான் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து எந்த தொந்தரவுகளும் அவரோட உடம்புல வரல. இப்போ வந்து பழைய உடல் கட்டமைப்போடு அருண் வந்து இருக்கிறதாகவும் சொன்னார். இந்த ஸ்டோரியை நமக்கு அமிச்சதும் இந்த வீடியோவில் நம்ம சொன்ன கதையில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் தான், அவர் தான் அருண். இது போன்ற ஸ்டோரி வந்து நம்மளோட சேனலில் உங்களோட நிஜ கதைகளை அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து உங்கள் ஸ்டோரியை சொன்னீங்க அப்படின்னா நம்மளோட சேனலில் இதை நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் பார்த்து பத்திரமா இருங்க. Tata, bye bye, take care.